இந்த வீடியோவில் நம்ம பவர் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற 3 in 1 presser ஃபுட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த presser ஃபுட்டோட பயன்பாடு என்னென்னா, நீங்கள் ஜிப்பு, லேஸு, ஆரி ஒர்க் மெட்டீரியல்லாம் தைக்கும்போது லெஃப்ட் சைடு ரைட் சைடுன்னு ஒவ்வொரு முறையாக presser ஃபுட்டை சேஞ்ச் பண்ணி தப்பீங்க. ஆனால் இந்த ஒரு presser foot உங்கள் மிஷினில் இருந்தால் போதும், நார்மல் தையல், லெஃப்ட் சைடு தையல், ரைட் சைடு தையல்னு மூணு விதமான பயன்பாடை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த 3 in 1 presser ஃபுட்டை எப்படி ஒரு முறையாக பவர் மிஷினில் ஃபிட் பண்ணி நம்ம பயன்படுத்தலாம்னு வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
உங்கள் மிஷினில் already quick changing presser foot clamp இருந்தால் அதை முழுவதுமாக கழட்டிடணும். ஏன்னா இந்த 3 in 1 presser ஃபுட்டை மிஷினில் ஃபிட் பண்ணுறதுக்கு அந்த ஸ்க்ரூ மட்டும்தான் தேவை. நம்ம வழக்கம் போல் இந்த 3 in 1 presser ஃபுட்டை மிஷினில் ஃபிட் பண்ணிக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 in 1 presser ஃபுட்டில் நமக்கு நார்மல் தையல் தச்சு கொடுக்குது. இங்கே இருக்கிற அந்த ஸ்க்ரூவை நம்ம ஸ்க்ரூ டிரைவர் வச்சு லூஸ் பண்ணிக்கிட்டு நீடியில் மேலே தூக்கிடணும். இப்போ இந்த presser foot adjustment ஆகிறத நீங்கள் பார்க்குறீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ரைட் சைடு தைக்கணும்னா நீடில் மேலே தூக்கிட்டு இந்த presser ஃபுட்டை ரைட் சைடில் இருக்கிற ஹோலில் நீடிலோட எட்ஜு படாமல் செட் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்க்ரூவை டைட் வச்சோம்னா நமக்கு இப்போ ரைட் சைடு தச்சு கொடுக்குது. அடுத்தபடியாக லெஃப்ட் சைடு தைக்கணும்னா presser ஃபுட்டில் இருக்கிற அந்த ஸ்க்ரூவை மறுபடியும் லூஸ் பண்ணிக்கிட்டு நீடில மேலே தூக்கி presser ஃபுட்டை அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ நீடில கீழே இறக்கிட்டு presser ஃபுட்டை லெஃப்ட் சைடு ஹோலில் நீடிலோட எட்ஜு படாமல் செட் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்க்ரூவை டைட் வச்சோம்னா நமக்கு இப்போ லெஃப்ட் சைடு தையல் தச்சு கொடுக்குது. சரி, இப்போ நார்மல் தையல் தைக்கணும்னா presser ஃபுட்டில் இருக்கிற அந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி நீடில் மேலே தூக்கி presser ஃபுட்டை அட்ஜஸ்ட் பண்ணி சென்டராக கொண்டு வந்து இப்போ நீடில் கீழே இறக்கி பார்த்து அந்த நீடிலோட எட்ஜு presser ஃபுட்டில் படாமல் செட் பண்ணி அந்த ஸ்க்ரூவை டைட் வச்சோம்னா நமக்கு எப்பவும் போல் நார்மல் தையல் தச்சு கொடுக்குது. இந்த மாதிரி இந்த ஒரே presser ஃபுட்டில் மூணு விதமான தையல் நமக்கு தச்சு கொடுக்கறத நீங்கள் பார்த்தீங்க.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பான presser ஃபுட்டை பற்றி என்னோட அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் அப்லோட் பண்ண போகிறேன். என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.